T K T U C youtube channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. வணக்கம். செய்திகள். இன்றைய செய்திகள். தமிழ்நாடு முதல்வர் மாண்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், வனத்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களின் அறிவுறுத்தலின்படி விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் பொன் கௌசிகமணி, ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஆர் எஸ் வாசன், ஆற்றல்மிகு ஒன்றிய கழக செயலாளர் வேலு கணேசன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் சீனு செல்வரங்கம் இவர்களின் வழிகாட்டலின் சின்னபாபு சமுத்திரம் ஊராட்சி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஊராட்சி மன்ற தலைவர் தனம் அருளரசன் அவர் தலைமையில் கலைஞரின் கனவு விளையாட்டு பெட்டகம் வார்டு உட்பட்ட பகுதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனை ஊராட்சி மன்ற உறுப்பினர் சத்தியசீலன் விளையாட்டு வீரர்களுக்கு குழந்தைகளுக்கு வழங்கினார். கலைஞர்களின் அவர்களின் நினைவு முதலமைச்சர் விளையாட்டு பெட்ட பெட்டகத்தில் T shirt, bat, cap, carrom board பொருட்கள் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்பட்டது. ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் சின்னபாபு சமுத்திரத்தில் சத்தியசீலன் தலைமையில் அந்த பகுதியுடைய இளைஞர்களுக்கு விளையாட்டு இளைஞர்களுக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அவர்களுக்கு இனிப்பு கரும்புகள் வழங்கி இனிய புத்தாண்டு பொங்கல் திருநாளை வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். உடன் ஊராட்சி மன்ற தலைவர் தனம் அருளரசன் உடன் இருந்தார்கள்.
பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ.
விழுப்புரம் மாவட்டம் என்ஆர் பாலமுருகன் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட செயலாளரும் டிகேடியூசியின் யூடியூப் சேனல் நிறுவனரும் தமிழ்நாடு காரல் மார்க்ஸ் பொது தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த இனிய நாளில் எல்லா வளங்களும் பெற்று மக்கள் ஒற்றுமையோடு பொங்கல் பண்டிகை திருநாளை கொண்டாட வேண்டும். தமிழர் திருநாள் பண்டிகைக்கு அனைவரும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை இந்த டிகேடியூசியின் ரசிகர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருமே இந்த டிகேடியூசியின் செய்திகளை கண்டுகளியுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு என்றென்றும் தேவை. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. விழுப்புரம் மாவட்டம் வீராணம் ஊராட்சியில் மாவோ ஊராட்சி மன்ற தலைவராக செயல்பட்டு வருகின்றார். இவர் விசிகாவின் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆற்றல் அரசின் தம்பியும் ஆவார். இவர் இன்று வீராணம் ஊராட்சி அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை ஊராட்சி அலுவலகத்தில் மாவோ தலைமையில் ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மாற்றுத்திறனாளிகள் அதிகப்படியாக பொங்கல் பரிசுகளை வாங்கிச் சென்றார்கள். அவர்களுக்கு அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை மாவோ அவர்கள் தெரிவித்தார். இவர் மாவட்ட ஊராட்சி ஒருங்கிணைப்பாளராகவும் செயல்பட்டு வருகின்றார். செய்திகள் முடிவடைந்தது.